பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். ஒரு மாலை பொழுதுல நாம் யோசிக்கக்கூடிய செய்திகள் பரபரப்பான செய்திகளாக தேசம் முழுக்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரு தேர்தலை குறித்த செய்தியாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தினுடைய, அதாவது அடுத்த வருடத்திற்கு முன்னவே வந்து வரக்கூடிய பெரிய அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி இந்த வருஷம் எதிர்பார்ப்புக்கு ஏற்படுத்தியிருக்கக்கூடிய பெரிய ச தேர்தல் பீகாரினுடைய சட்டமன்ற தேர்தல். பீகாருடைய சட்டமன்றத்தில் மனு தாக்கல் தேதிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து மனு தாக்கலில் நடந்த நிறைய மாற்றங்கள், அதில் வந்திருக்கக்கூடிய செய்திகள், முக்கியமான முக்கியமான இரண்டு கூட்டணிகள் மட்டும் இல்லாமல் மூன்றாவதாக களமிறங்கக்கூடிய ஒரு புதிய பிளேயர், இவங்கெல்லாம் பார்க்கும் பொழுது இன்னைக்கு காலகட்டத்தில் பீகார் சட்டமன்ற தேர்தலில் மனு தாக்கல் காலம் தாண்டியும் ஏன் வந்து சில இழுபறிகள் இருந்து கொண்டிருக்கின்றன. ரொம்ப குறிப்பாக வந்து இந்தி கூட்டணியில் ப மகாபந்தன் அப்படின்னு அழைக்கப்பட அழைக்கப்படக்கூடிய அந்த கூட்டணி இருக்கிறதை பார்க்குறோம். இருநூற்றி நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொ தொகுதிகளுக்கான தேர்தல் பீகார் சட்டமன்ற தேர்தல். இதில் தொடர்ந்து வந்திருக்கக்கூடிய செய்திகளை பற்றி பார்க்கும்பொழுது, அதாவது நோட்டிஃபிகேஷன் டேட்லாம் தாண்டி நாமினேஷன் டேட்டு இரண்டாவது ஃபேஸ்க்கு இப்போ போயிட்டுருக்கிறத பார்க்குறோம். அதில் விட்ராயல் டேட்டும் வந்து கிட்டத்தட்ட மனு தாக்கலை மனுக்களை திரும்பி பெறக்கூடிய நாட்களையும் நெருங்கிவிட்டு இந்த நேரத்தில் கிட்டத்தட்ட பதினோரு இடங்கள் கிட்ட மகாபந்தன் கூட்டணியில் மட்டும் கூட்டணிக்குள்ளேயே வந்து கட்சிகள் வந்து வெவ்வேறு இட கட்சிகள் ஒரே இடத்துல போட்டியிடக்கூடிய நிலைமைகளையும் பார்க்கின்றோம். என்டிஏல இதே மாதிரியான சில குழப்பங்கள் முன்னாடி இருந்தாலும் அது ஓரளவுக்கு தெளிவுபடுத்தப்பட்டு இப்பொழுது எல்லோரும் சீட் ஷேரிங் சுமூகமாக முடிந்தது. அப்புறம் ஜன்சுராஜ் இன்னொரு பக்கம் இருக்கிறது. இந்த சூழ்நிலை எதற்கு வழிவகுக்கின்றது? இது குழப்பமா அல்லது ஒருத்தருக்கு பலமா ஒரு கூட்டணிக்கு பலவீனமா? இதையெல்லாம் தெரிந்து கொள்வதற்காக இன்று மனுத்தாக்கல் முடிந்தும் முடியாத இந்த கூட்டணி குழப்பங்களை பற்றி பேச இருக்கின்றோம். நம்முடைய சிறப்பு விருந்தினர்கள் இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய பார்வைகள், அரசியல் களத்தில் அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய செய்திகளை அடிப்படையாக வைத்து அவர்கள் எந்த விதமான முன்னெடுப்புகளை கொடுக்கின்றார்கள் என்பதை இந்த நிகழ்ச்சியில பேசும் நேரத்தில் நாம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். அப்படி இன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்களை இந்த அரங்கத்திற்கு வரவேற்பதிலும் விவாதத்திற்கு வரவேற்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி. அவரோடவே இன்னைக்கு மற்றொரு விருந்தினரும் நம்மோடு இணைந்திருக்கின்றார், திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களையும் இந்த அரங்கத்திற்கு வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள்.
திரு ரங்கராஜன் அவர்கிட்டேருந்து தொடங்கணும்னு நினைக்கிறேன். இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள், கிட்டத்தட்ட எல்லா தொகுதிகளுமே வந்து அந்த பலம், சமுதாய பின்னணி, கூட்டணி கணக்குகள் எல்லாத்தையுமே பார்க்கின்றோம். இன்ஃபேக்ட் போன தடவை கூட கொஞ்சம் பார்கெனிங் பவர் காங்கிரஸ் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் சீட்டுகள் வந்து அந்த கூட்டணிக்குள்ள பெற்றிருக்கிறதை பார்க்கின்றோம். சில பிணக்குகள் ஏற்பட்டிருக்கின்றது. குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி, ஆர்எல்எம் போன்ற கட்சிகள் அந்த ஒரு பிணக்குகள் ஏற்படுத்துகிறதை பார்க்கின்றோம். இந்த பிணக்குகள் வந்து தேர்தல் தேதி மனு தாக்கல் தாண்டியும் தொடர்கின்றது. இது வந்து தொகுதிகளில் வந்து பாதிப்பை ஏற்படுத்துமா உங்களுடைய பார்வை?
ஆமாம், பீகார் தேர்தல் அனைவரும் எதிர்பார்க்கின்ற ஒரு தேர்தல். காரணம், உத்தரப்பிரதேஷ்க்கு அடுத்து பொலிட்டிக்கலி இம்பார்ட்டண்ட் ஸ்டேட் பீகார். அதனால் பீகாரில் தேர்தல் போது கடுமையான போட்டி இருக்குது. இப்போ சென்ற முறையே நாம் பார்த்தோம்னா என்டிஏ, இந்த எம்ஜிபின்னு சொல்கிற Maha Gathbandhan, R J D, Congress, communist alliance கடும் போட்டி இருந்தது. ரெண்டு தரப்பும் பெற்ற வாக்குகள் முப்பத்தேழு சதவீதம், சீட்டுகள் ஒரு பத்து பன்னெண்டு சீட்டுகள் அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்றது ரொம்ப நேரோவாக இருக்கிற கான்டெஸ்ட். இதில் மெயின் கண்டெஸ்டன்ஸு ஆர்ஜேடி மற்றும் இவங்க ஜேடியு, பிஜேபி, அப்புறம் இதர கட்சிகள், காங்கிரஸ் மற்றும் இதர கட்சிகள்லாம் கொஞ்சம் மைனர் பிளேயர்ஸ் தான். இதில் நீங்கள் யார் வெற்றிகரமாக கூட்டணி அமைக்கிறார்களோ அந்த பக்கம் ஒரு எட்ஜ் இருக்க தான் செய்யும். இப்போ அந்த பக்கம் என்டிஏ ஒரு பலமான ஒரு கூட்டணி ஏற்படுத்தியிருக்காங்க. அதில் சில குழப்பங்கள் தானே அதெல்லாம் சரி பண்ணிட்டாங்க. ஆனால் மகாகட்பந்தன் அலையன்ஸ் பொறுத்தவரை இன்னும் செட்டில் ஆகலை. அது பல ரவுண்டு பேச்சுவார்த்தைக்கு பிறகு ஓரளவுக்கு தொகுதிகளில் நிர்ணயம் பண்ணால் கூட கிட்டத்தட்ட இன்றைக்கு ஒரு பன்னெண்டு தொகுதியில் அந்த மகாகட்பந்தன் அலையன்ஸ் அவருக்குள்ளே போட்டி இருக்குது. கிட்டத்தட்ட ஆர்ஜேடி வர்சஸ் காங்கிரஸ் ஐந்து இடங்களிலும், சி காங்கிரஸ் வர்சஸ் சிபிஐ நான்கு இடங்களும், இது போல் விகாஸ்ஷீல் பார்ட்டியும் ஆர்ஜேடி ரெண்டு இடங்களும், இது போன்ற கிட்டத்தட்ட பதினொன்று பன்னெண்டு இடங்களில் இன்னும் அவங்க இவங்க இவங்களுக்குள்ளேயே ஒரு வேட்பாளர் முடிவு செய்ய முடியாமல் அந்த அணி திணறுகிறது என்று சொல்லணும். இப்போது இவங்க தேர்தல் நாளுக்கு முன்னால் பேச்சுவார்த்தைகள் இன்னும் தொடரலாம். அதில் வெற்றி கண்டாங்கன்னா ஒருவேளை கண்டெஸ்டில் இந்த அஃபிஷியலாக அவங்க பேர் இருந்தாலும் பேலட் பேப்பரில் இருந்தாலும் விட்ரால் பண்ணுறதுக்கான முயற்சி நடைபெறலாம். அது வெற்றி பெற்றால் அஃபிஷியலி அவங்க பேர் இருந்தால் கூட நாமினேஷன்லேருந்து விட்ரால் ஆகலாம்.
அந்த மாற்றங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு.
இருந்தாலும் மாற்றத்துக்கு இன்னும் தேர்தல் நாள் வந்து நம்பர் ஆறுக்கு முன்னால் கூட கேண்டிடேட்ஸில் விட்ரா பண்ணலாம். ஆர்ஜேடி கூட சில தொகுதிகளில் அந்த சிம்பிள் கொடுத்த லெட்டர் சில பேருக்கு விட்ரா பண்ணதாக தகவல், அங்கே விஐபிக்கு சில இடங்களில் விட்டு கொடுக்குற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அஃபிஷியலாக சில ஸ்டாண்ட் இருந்தாலும் அன்அஃபிஷியலாக விட்ராவலுக்கான இது இருக்குது. ஆனால் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுமையான போட்டியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு பக்கமும் பொலிட்டிக்கல் அலையன்ஸ் காட்டிலும் காஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் பீகாரில் அதிகம். இப்போது ஜாதி வாரியாக கட்சிகள் சிலது உதாரணத்துக்கு ஹெச்ஏஎம் மாஞ்சியுடைய கட்சி, படகோட்டிகள் பெரும்பாலும் அந்த சமூகத்தை சார்ந்தவங்க, எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி, இவங்க ஒரு முக்கியமான பங்களிப்பார்கள். அதே போல் குஷ்வாஹா என்று சொல்கின்ற அவர்கள் ஆர்எல்எம் இந்த போன்ற கட்சிகளில் அந்த ஓட்டுகள் கணிசமான அளவுக்கு இருக்க அவங்க முயற்சி பண்ணுவாங்க. பொலிட்டிக்கல் அரசியல் ரீதியாக அலைன்ஸ் இருந்தாலும் இந்த மாதிரி பீகாரில் இந்த ஜாதிவாரி கட்சிகள், ஜாதிவாரி அலைன்ஸு கூட அவசியம். ஏன்னா இப்போது பிஜேபி என்டிஏல குறிப்பாக என்ன எப்படி செய்கிறாங்கன்னா, அந்த இவங்களுக்கு யாதவ் ஆர்ஜேடி பொதுவாக யாதவ் டாமினேட்டட் பார்ட்டின்ற ஒரு பர்செப்ஷன் இருக்குது. ஸோ நான் யாதவ் எல்லாம் பிசியில் என்டிஏல சேர்ப்பதற்கான முயற்சிகள் செய்யப்படுது. அதுதான் இப்போது நிதிஷ்குமார் பொறுத்தவரை அவர் கூர்மி சமுதாயத்தை சேர்ந்தவர்ன்றதுனால அந்த சமுதாயோட பேக்கிங் பெரிய அளவுக்கு அவருக்கு வருது. இப்போ இந்த மாதிரி K calculations, political and caste equations எல்லாமே கொண்டு வந்து தேர்தலில் கடைசி ரெண்டு வாரத்தில் இப்போது இறங்குற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அப்புறம் நிறைய கரண்ட்ஸ், கிராஸ் கரண்ட்ஸ் இதெல்லாம் இருக்க செய்ய வாய்ப்பு இருக்குது. ஓட்டிங் பேட்டர்ன்லேயும் அங்கே கடைசி வரெல்லாம் ஸ்மூத்தாக இருக்குமான்னு சொல்ல முடியாது. நிறைய rough and tough turns and twist இதெல்லாம் இருக்கும் பீகாரில் எப்பவுமே நடக்கிறது உண்டு. அப்போது ஆஸ் it is இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு ஒரு எட்ஜ் இருக்குது. காரணம் அவங்க ஒரு நல்ல ஒரு பலமான ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அந்த பக்கம் எம்ஜிபி அலையன்ஸில் குழப்பம் ஒன்று நீடிக்கிறது because of internal fights in twelve seats. அப்புறம் இந்த அலையன்ஸ் வந்து ஸ்மூத்தாக ஃபார்மேஷன் ஆகாதனால இது இருக்குது. இருந்தாலும் தேஜஸ்வி யாதவ் அவர் தனிப்பட்ட முறையில் பார்த்தீங்கன்னா ஒப்பீனியன் போல் ஜென்ரலாக சிஎம் கேண்டிடேட்ன்ற அளவுக்கு அவர் லீட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஓட் அவருக்கு வந்து சிஎம் கேண்டிடேட்டாக ஃபஸ்ட்டாக வராரு. நிதிஷ்குமார் தேர்டாக தான் வராரு.
நிச்சயமா அந்த சில சர்வேஸில் அதை பார்க்க முடியும், அவரோட ப்ரிஃபரன்ஸ் வரதை பார்க்க முடியுது.
அது அது வருது. ஆனால் அலையன்ஸ்னு வரும்போது government formation which N D A which alliance is likely to form the government கேள்வி கேட்டால் மோ என்டிஏ தான் எட்ஜுன்னு கிடை வருது. இப்போ இது ரெண்டுக்கும் ஒரு கான்ட்ரடிக்ஷன் இருக்குது. இருந்தாலும் அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்டிஏக்கு ஒரு எட்ஜ் இருக்குன்னு தான் சொல்லணும்.
இது அடுத்த லெவலில் பார்க்கும் பொழுது அவர் சொன்னார் திரு சாய் சுதாகர் அவர்கிட்ட, ஆர்ஜேடி தான் டிஃபைனிங் ஃபோர்ஸ் இதில் வந்து தேஜஸ்வி யாதவருடைய ப்ரெசன்ஸு மக்களுக்கு ஒருவேளை வந்து அவர் ஏற்கனவே துணை முதல்வராக இருந்த அந்த காலகட்டத்தில் ஒருவேளை அவருக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணம் அல்லது நல்ல பேர் இருக்கிறதாக சில ஒப்பீனியன் போல் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு நம்ம கிரவுண்ட் லெவலில் பார்க்குறோம், கிட்டத்தட்ட ஒரு கால்வாசி இடங்களில் போட்டாடக்கூடிய காங்கிரஸில், அதுவும் குறிப்பாக ராஜேஷ் ராம் காங்கிரஸினுடைய ஸ்டேட் பிரசிடென்ட் பிசிசியாக இருக்கக்கூடியவர், அவருக்கு அங்கே ஒரு பெரிய ஒரு கான்ஃப்ளிக்ட் இருக்குது. குடும்பா அப்படின்ற தொகுதியில் அங்கே ஆர்ஜேடி கேண்டிடேட் வந்து காங்கிரஸ் தலைவருக்கு, மாநில தலைவருக்கு எதிராகவே ஒரு பெரிய சவாலை கொடுக்குறாங்க. இந்த மாதிரி சில தொகுதிகள் ரொம்ப குறிப்பிட்ட சில விஷயங்களுக்கு வருது. அந்த மாதிரி வைஷாலி, லால்கஞ்ச், ராஜ்பாக்கர், ரோசேரா, அந்த மாதிரி பீகார் ஷெரீஃப், இந்த மாதிரி நிறைய இடங்கள் பார்க்குறோம். ஆனால் ஏன் காங்கிரஸினுடைய மாநில தலைவருக்கே ஒரு செக் வைக்கிற மாதிரியான மூவ் ஏன் இங்கே வருது?
எல்லாருக்கும் வணக்கம். இதில் நம்ம நண்பர் சொன்ன மாதிரி பீகாரில் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஜாதி வாரியாக தான் எந்த ஒரு தேர்தலுமே நடக்கும். இந்தியாவில் இருபத்தெட்டு மாநிலங்கள் இருக்குது, ஒரு எட்டு ஒம்பது யூனியன் பிரதேசங்கள் இருக்குது. ஆனாலும் அங்கே வந்து நிறைய விஷயங்களை சார்ந்து தான் ஒரு தேர்தல் நடக்கும். ஆனால் பீகார் மட்டும் ஒரு தனித்தன்மை வாய்ந்த ஒரு மாநிலம். அங்கே எப்போவுமே ஒரு ஜாதி வாரியான ஒரு தேர்தல் தான் அங்கே நடக்கும். இவர் சரியாக சொன்னார் நம்ம நண்பர் கூட. இதில் எங்கே பிரச்சனை வருது அப்படின்னா, காங்கிரஸ் அதை நேற்று கூட சுட்டி காட்டியிருக்காங்க. தேஜஸ்வி யாதவ் தான் இந்த இழுபறிக்கெல்லாம் பொறுப்பு ஏற்று அவர் தான் லீட் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் தேஜஸ்வி யாதவோட மைண்ட் செட் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு அவரோட அப்பா ஆண்ட காலத்தில் அவருக்கு ரவுடிசம் பண்ணாரு அப்படின்ற ஒரு ஒரு இமேஜ் இருக்குது. ஆனால் இவர் வந்து அதை கடந்து வந்துட்டார். இவர் வந்து ஒரு இளைஞர், நல்ல முறையில் ஒரு டீசென்ட் பொலிட்டிஷியன் அப்படின்ற ஒரு பேர் வாங்கியிருக்காரு. ப்ளஸ் அவங்க அப்பா இருந்த காலகட்டத்தில் அவர் நம்பி இருந்தது my vote, Muslim Yadav vote. இவர் அதையும் கடந்து என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு இருக்கிறது வந்து my pop vote அப்படின்றார். அதாவது முஸ்லீம், யாதவ், பகுஜன், ஆகதி கூட அவர் கூட இருக்காங்க, அப்பர் காஸ்ட் அவரோட இருக்கிறாங்க, அபதி அதாவது ஆதா அபதின்னு சொல்லுவாங்க அங்கே. ஏன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஐம்பது சதவீதம் அங்கே பெண்கள். ஸோ பெண்களும் என் கூட இருக்கிறாங்க. அப்புறம் பி புவர், ஏழைகளும் என் கூட இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு அதை வந்து மமதன்னு சொல்ல முடியாது, அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் இருக்குது. அதனால அவர் வந்து அந்த பிளானில் அவர் போய்கிட்டு இருக்காரு. அவர் மற்ற அலையன்ஸை பற்றிலாம் அவர் கவலைப்படல. அவர் தான் நூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளுக்கு அவர் தான் முதல்ல ஒரு பட்டியலையே அவர் தான் வெளியிட்டார். அதனால் அந்த கான்ஃபிடென்ஸ் லெவல் தான் இன்னைக்கு அந் அவரிடத்துல இருக்குது, அவரை வந்து முன்னே நிறுத்துது. அப்படின்னும் பொழுது அந்த கான்ஃபிடென்ஸ் லெவலே அவங்களுக்கு ஒரு நெகட்டிவாக அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மற்றபடி பார்க்கும் பொழுது என்டிஏ கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து அருமையாக அந்த அலைன்ஸை ஃபார்ம் பண்ணி எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த லோக் ஜன்சக் பார்ட்டியில் ஒரு சில குழப்பங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் முடிவுக்கு கொண்டு வந்து அவர்கள் இன்னைக்கு ஒரு நிலையான ஒரு ஸ்திரமான ஒரு கூட்டமைப்பை வச்சுக்கிட்டு அவங்க எல்லா கேண்டிடேட்டும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. அண்ட் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அங்கே நம்ம சரி சாதாரணமாக அவருக்கு அவ்வளோ செல்வாக்கு இல்லாத பொழுதும் நிதிஷ்குமாருக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்தாங்க. இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு தொகுதிகள் நிதிஷ்குமார் கொடுத்துருக்காங்க, நூற்றி ஒரு தொகுதிகள் பாஜக வச்சுருக்காங்க, இருபத்தொம்போது தொகுதிகள் லோக் ஜன் சக்தி கொடுத்துருக்காங்க, மீதி ஆறு ஆறு அந்த ஹெச்ஏஎம் அந்த இதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி இருக்கும்போது கூட்டமை கூ கூட்டமைப்பில் எல்லா தொகுதிகளுக்கும் ஆள் போட்டாச்சு.
அண்ட் இன்னொன்று என்னென்னா, இன்னைக்கு பாஜக வந்து அந்த மாநிலத்தை பொறுத்தவரை இருபது வருஷம் ஆகுது அவர் ஆட்சிக்கு வந்து. யார்? திரு நிதிஷ்குமார் அவர்கள் இரு இரு ரெண்டாயிரத்தி ஆறில் வந்தார், ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறுலையோ வந்தார்.
நிதிஷ்குமார் அவர்கள் முதலமைச்சராக.
இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எலெக்ஷன் நிற்குது. பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது, அவருக்கு எதிராக ஒரு ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. அண்ட் இன்னொரு பெரிய பலம் என்னன்னா, இங்கே வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு சதவிகிதம் மக்கள் வந்து ஹிந்துக்கள், பதினேழு புள்ளி ஏழு சதவிகிதம் வந்து முஸ்லீம்ஸு, மீதி பூஜ்ஜியம் புள்ளி மூணு சதவிகிதம் தான் மீதி மைனாரிட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு அட்வான்டேஜும் இவங்கள்ட்ட இருக்குது.
அந்த கணக்குக்கு வரேன், சமுதாய கணக்குகள் மற்ற மக்கள் டெமோகிராஃபிக்கான கணக்குகளுக்கு வரேன். திரு ரங்கராஜன் அவர்கிட்ட கேட்கணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான மாற்றங்கள் வந்துட்டு இருக்கும்போது போன தடவை நம்ம எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் பார்க்குறோம், கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு நூற்றி பத்து தான். அதாவது இப்போ இருக்கக்கூடிய கட்சிகளுடைய அவங்களுடைய அரித்மெட்டிக் கவுண்ட் எடுத்து பார்த்தா நூற்றி இருபது. ஸோ எப்படி இருந்தாலும் இந்த மெஜாரிட்டி அப்படிங்கிறத நீங்கள் சீட் பர்சன்டேஜ் ஓட் ஷேர் சொன்னீங்க. ஆனால் யார் மெஜாரிட்டி எடுப்பான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு சீட்டு தான் வந்து அதிகபட்சம் ஒரு டிஃப்ரென்ஸாக இருக்குது. இப்போ இந்த பதினஞ்சு சீட்டு அப்படின்னு நான் எடுத்து பார்த்தா நீங்கள் சொல்கிற மாதிரி பன்னெண்டு சீட்களில் வந்து கூட்டணி குழப்பம் இருக்கின்றது அப்படின்றது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்டிஏல நம்ம பார்க்கும்பொழுது ஆளுக்கு பன்னெண்டு சீட் கேட்டால் ஆர்எல்எம்மும் ஹெச்ஏஎம்மும் வந்து ஆறு ஆறு அப்படின்னு செட்டில் ஆயிருக்காங்க. இப்போது இந்த பத்து பன்னெண்டு அப்படின்ற கவுண்ட்டு ரெண்டு பக்கமும் ஒரு குரூஷியலான ஒரு நம்பராக இருக்குமா? இந்த அரித்மெட்டிக்காக ஏதான ஒரு சேலஞ்ச் இருக்குமா எலெக்ஷன்ஸு? ஏன்னா பீகாரை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த இருபது வருஷங்களில் திரு சாய் சுதாகர் அவர்கள் சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய பெரிய சேலஞ்சு யார் யாரோட அலைன் ஆவாங்க அப்படிங்கிறது போஸ்ட் எலெக்ஷன்ஸில் வரக்கூடிய மாற்றங்கள்ல நிறைய இருக்குது. பட் இந்த தடவை நிதிஷ்குமார் அவர்கள் ரொம்ப தெளிவாக உறுதியாக இருக்கின்றார் என்பதை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். இருந்தாலும் இந்த பத்து பன்னெண்டு சீட் அப்படிங்கிற இந்த அரித்மெட்டிக் நம்பர் எங்கேயாவது பிளே ஆகுமா?
இல்லை, பிளே ஆகலாம். இங்கே இன்னும் ரெண்டு மூணு ஃபேக்டர்ஸும் இருக்குது. இதில் ஒரு தெளிவாக டிட்டர்மின் பண்ண முடியாத அளவுக்கு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது. அதாவது பிரசாந்த் கிஷோரோட ஜன் சிவ ஜன் சுராஜ் கட்சி பெரிய அளவில் போட்டி போட்டிடுறாங்க இந்த முறை. அவர் இல்லைன்னா கூட அவருடைய கட்சி பெரிய அளவில் போட்டிடுது. இவங்களுடைய பெறக்கூடிய வாக்குகள் யாரோட வாக்குகள் பிரிக்க போகிறாங்க? ஆர்ஜேடி கூட்டணி வாக்குகளா, என்டிஏ வாக்குகளா? அந்த அது ஒரு அது ஒரு ஃபேக்டர். அது எந்த அளவுக்கு பாதிக்கப்படும், தொகுதி வாரியாக என்னென்ன தொகுதி பாதிக்கப்படும் எல்லாம் இப்போ நம்ம சொல்ல முடியாத நிலை. ரெண்டாவது நீங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, சென்ற முறை விஐபி என்டிஏயில் கூட்டணியில் இருந்தாங்க. இந்த முறை அவங்க வந்து இந்த ஆர்ஜேடி கூட்டணியில் வந்திருக்காங்க. ஸோ இது இதனால் ஆர்ஜேடிக்கு ஒரு ப்ளஸ். ஆனால் என்டிஏ பொறுத்தவரை ஒரு ப்ளஸ் என்னென்னா, லோக்ஜன் சக்தி பார்ட்டி சிராக் பாஸ்வான் சென்ற முறை தனியாக போட்டியிட்டு, அதுவும் குறிப்பாக பிஜேபிக்கு ஆதரவாக இருந்தார். ஆனால் ஜேடியு நிதிஷ்குமாருக்கு எதிராக ஒரு நிலையை எடுத்து ஜேடியூக்கு எதிராக பல இடங்களில் அவர் போட்டியிட்டு பல இடங்களில் ஜேடியு குறைவான எண்ணிக்கையில் சீட் பெ பெறுவதற்கும் அது ஒரு காரணமாகிறது. அஞ்சரை பர்சன்ட் ஓட்டு வாங்கினார், பெரிய அளவு அவர் வெற்றி கிடையாது. ஆனால் டேமேஜ் பண்ணார் ஜேடியூவை. இந்த முறை அவர் இந்த என்டிஏ கூட்டணியில் சேர்ந்திருக்காரு. ஸோ என்டிஏ கூட்டணிக்கு அது ஒரு ப்ளஸ்.
அது குறிப்பாக அந்த கேஸ்ட் ஓரியன்டேஷன் இருக்கிற ப இதில் பார்த்திங்கன்னா தலித் மக்களோட வாக்குகள், இங்கே குருமி வாக்குகள் நிதிஷ்குமார் கொண்டு வராருன்னு சொன்னால் பிஜேபி பெரும்பாலும் அங்கே அதிகமாக ட்ரெடிஷ்னலாக இருந்தது ஃபார்வர்ட் கம்யூனிட்டி ஓட்டு, அவனுக்கு ட்ரெடிஷ்னலாக அந்த ஓட்டு ஏற்கனவே இருக்குது. இது தவிர மைனர் ஓபிசி எஸ்சி எஸ்டி பிரிவு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹெச்ஏஎம் பார்ட்டி, ஆர்எல்எம் பார்ட்டி, அப்புறம் அந்த சிராக் பாஸ்வான் வந்ததுனால இந்த ஃபேக்டர் கொண்டதுனால தலித் ஓட்டுலாம் கொண்டுறாங்க. இப்போது ஆர்ஜேடி பழைய காலத்தில் யாதவ் ஓட் மட்டும் ப்ரொஜெக்ட் பண்ணிகிட்டு இருந்த ஒரு கட்சி இப்போது சமீப காலமாக என்ன பண்ணுறாங்க, தலித் ஓட்டுகளை இருக்கிறதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. மற்ற சிறிய கேஸ்ட் எல்லாம் ஒதுக்கிட்டாங்க. போன எலெக்ஷன்லேயே அவங்களோட பேசிட்டு இருந்தாங்க, ரெண்டு மூணு கட்சியோட பேசிட்டு இறுதியில் ஒரு போதிய அளவுக்கு சீட் கொடுக்காதனால கடைசி ஒரு மாதத்துக்குள்ளார தான் அவங்க இந்தியாவில் போய் சேர்ந்தாங்க. அந்த கட்சியில் இப்போ இந்தியா தக்க வச்சுருக்காங்க. அந்த அப்போவே அந்த ரெண்டு மூணு கட்சி ஆர்ஜேடி அவங்க பக்கம் வைத்திருந்தால் கூட சென்ற முறையில் கூட ஒரு தேர்தல் இன்னும் க்ளோஸாக இருந்திருக்கலாம். ஆறு அவர் mind slight edge N D A R J D கூட வந்திருக்கலாம். இப்போ அந்த மாதிரி அதுக்காக இப்போ என்ன சரி செய்ய மற்ற ஆதிவாசி மற்ற ஓபிசி மைனர் குரூப்பிங்ஸ் இருக்கிற இதெல்லாம் சேர்க்குறாரு. இன்னொரு சிக்னிஃபிகண்ட் ஃபேக்டர் அங்கே என்னென்னா சிபிஎம்எல்லோட க்ரோத்து. சிபிஐ சிபிஎம் அந்த கூட்டணியில் இருந்தால் கூட புதுசாக சென்ற தேர்தலில் சிபிஎம்எல் ஒரு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பெர்ஃபார்மன்ஸ் தான் சொல்லணும். குறைந்த இடங்களில் அதிகமான சீட் வெற்றி பெற்று ஸ்ட்ரைக் ரேட் அதிகமாக இருக்கிற சிபிஎம்எல் இந்த இந்த முறை அங்கே ஒரு தவறு என்ன செஞ்சுருக்காருன்னா, தேஜஸ்வி யாதவ் ஆர்ஜேடி தலைவர் சிபிஎம்எல்க்கு அதிகமான இடங்கள் கொடுத்துருக்கணும். காங்கிரஸோட சீட்டு இன்னும் கூட குறைச்சிருக்கலாம், இன்னொரு பத்து பதினஞ்சு இடம் நீங்கள் குறைச்சிங்கன்னா சிபிஎம்எல்க்கு அதிகமான இடம் கொடுத்தாங்கன்னா இன்னும் அவங்களுக்கு வந்து வெற்றி இன்னும் பிரகாசமாக ஒரு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் தாண்டி ஒரு வரக்கூடிய போல் சர்வேயும் சில கான்ட்ராடிக்டரி சிக்னல்ஸ் கொடுத்தோம். ஏற்கனவே சொன்ன மாதிரி Tejashwi Yadav personal C M candidate thirty five percent வந்தால் நிதிஷ்குமார் ரொம்ப மூணாவது இடத்துல தான் இருக்கார், பதினஞ்சு சர் சதவீதத்தில் தான் இருக்கார். அதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னா நிதிஷ்குமாரோட பர்சனல் லெவல் கிரெடிபிலிட்டி ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. மூணு நாலு தேர்தலாக மாறி மாறி ஒரு சில வாட்டி ஆர்ஜேடி வருவார், சில வாட்டி தனியாக போனார், அப்புறம் இந்தியா அலையன்ஸ் போனார், அதுக்கு கன்வீனர் மாதிரி இருந்தார், கடைசியில் பாராளுமன்ற எலெக்ஷன் முன்னால் அதில் வந்தார். இந்த மாதிரி ரெண்டு மூணு பல்ட்டி அடித்ததுனால நிதிஷ்குமாரோட பர்சனல் கிரெடிபிலிட்டி கொஞ்சம் லோவாக இருக்குது. அந்த ஒரு ஃபேக்டர் வந்து சிஎம் கேண்டிடேட்டுன்ற பிரதானமாக எலெக்ஷன் சிஎம் கேண்டிடேட் பிரதானமாக இருக்குமா இல்லை கூட்டணி என்பதை பார்த்து பிரதானமாக இருக்குமா? இந்த கேள்வி நம்மளால் இப்போ டிசைட் பண்ண முடியாது. இது மக்கள் முன்னால் இருக்கிற ஒரு ஒரு அவங்க எடுக்க வேண்டிய ஒரு டெசிஷன். ப்ளஸ் லோக்கல் ஃபேக்டர்ஸ், கேண்டிடேட்டோடைய இண்டிவிஜுவல் கேண்டிடேட்டோடைய செல்வாக்கு, அவங்களுடைய பாப்புலாரிட்டி, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு மைக்ரோ ஃபேக்டர்ஸ் பலது பீகார்க்குள்ளே இருக்குது. ஒரு ஸ்டேட் வைட் பேட்டர்ன் நம்ம பார்க்க முடியாது. அங்கங்கே சிறிய சிறிய ஜாதிகள், சிறிய சிறிய கட்சிகள் அந்த ப சில ரீஜனில் அவங்க வந்து சிறப்பாக செய்யக்கூடியது இருக்குது. Regional parties, small regional parties இவங்க எந்த அளவுக்கு செய்வாங்கன்றதும் உன்னிப்பாக கவனிக்க வேண்டிய விஷயம். அதான் இது நிறைய இம்பாண்டரபிள்ஸ் நிறையா இருக்கனால தெளிவான ஒரு கிளியராக ஒரு வெர்டிக்ட்டு நம்ம அக்ராஸ் the state ஒரு யூனிஃபார்ம் பேட்டர்னாக இருக்காது,
கொண்டு வர முடியல. இப்போ நீங்கள் வந்து சிறிய சிறிய பிராந்திய, அதாவது மாநிலத்துக்கும் தாண்டி சின்ன சின்ன இடங்கள்ல இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள் அப்படி பார்க்கும்பொழுது மூன்று இடங்கள் முக்கியத்துவம் பெறுகின்றது. ஒன்று வந்து போஜ்பூர் ஏரியா, இன்னொன்று தர்பங்கா ஏரியா, இன்னொன்று பெகுசராய். இந்த மூன்று இடங்களில் இந்த சின்ன சின்ன கட்சிகள், அதுவும் குழப்பங்கள் இருக்கக்கூடிய சுமூகமாக சீட் ஷேரிங் இல்லாத இடங்களில் பார்க்குறோம். இப்போ இந்த இந்த மாதிரி இடங்களில் பார்க்கும்பொழுது ரொம்ப குறிப்பாக திரு ரங்கராஜன் சார் சொன்னார், சிபிஐஎம்எல் உடைய அந்த கணக்கு பார்க்கும்பொழுது இருபது சீட் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. போன தடவை வந்து மொத்த லெஃப்ட் பார்ட்டி கணக்கு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபதுல கிட்டத்தட்ட இருபத்தி ஒன்பது இருந்தது.
பத்தொம்போது பத்தொம்போதில் சிபிஎம்எல்
இப்போது விஐபிக்கு விஐபி மற்றவங்களும் பத்தொன்பது, சிபிஐஎம்எல் கிட்டத்தட்ட ஒரு இருபது சீட்டு இருக்குது, காங்கிரஸ் அறுபத்தி ஒன்றுக்கு இருக்குது, ஆர்ஜேடி நூற்றி நாற்பத்தி மூணில் இருக்குது.
பத்தொம்போது கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இன்ஃபேக்ட் இந்த தடவை அதிகமான ரிஸ்க் எடுக்காமல் விளையாடுறது ஆர்ஜேடி தான். நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பத்தி மூணு அந்த நம்பர்லேயே அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. இப்போது இந்த கான்ஸ்டியூஷனல் நம்பர்ஸை பேஸ் பண்ணி ப்ளஸ் அவர் சொன்ன மாதிரி இந்த சின்ன சின்ன பிளேயர்ஸு, ஜன்சுராஜில் பிரசாந்த் கிஷோர் நான் வந்து போட்டியிடவில்லை ஏன்னா அந்த கட்சியினுடைய பர்ஃபார்மன்ஸ் பாதிக்கப்பட்டுரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த சின்ன ஓட் ஷேர் டிஃப்ரென்ஸ், சின்ன சின்ன பார்ட்டிகளாக வரக்கூடிய ஜன்சுராஜ் உட்பட விஐபி உட்பட இந்த மாற்றங்கள், இது வந்து பெரிய பெரிய கேண்டிடேட்ஸாக தோக்கடிக்குமா? இப்போ உதாரணத்துக்கு தேஜஸ்வி யாதவ் நம்ம சொன்ன மாதிரி நிதிஷ்குமார் அவர்களுடைய பாதிப்பு அந்த பெரிய கேண்டிடேட்ஸை தோற்கடிக்குமா?
நம்ம முதல்ல ஜன்ஸ்வராஜை பற்றி பேசிடுவோம். நம்ம நண்பர் கூட சொன்னார், அவங்க ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னு. இருக்கும், கட்டாயம் இருக்கும். அவங்க வந்து சில ஓட்டுகளை பிரிப்பார்கள். ஆனால் அங்கே அவங்களுக்கு இருக்கிற பெரிய நெகட்டிவ் இப்போது என்னன்னு பார்க்குறேன்னா, அந்த கட்சி தலைவரே நான் போட்டியிட போகிறதில்லை அப்படின்னு சொன்னது வந்து கண்டிப்பாக ஒரு கட்சிக்கு அது கண்டிப்பாக நெகட்டிவ் தான். ஏன்னா அவர் வந்து ஒரு ரெண்டு தேர்தலை சந்தித்து அவர் ஏதோ ஒரு எஸ்டாப்ளிஷ் பண்ணி இருந்து, நான் வந்து கிங் மேக்கர் மாதிரி இருந்து நான் மற்றவங்களை போட்டியிட வச்சு, இப்போ இங்கே நமது திரு ஜி கே மூப்பனார் இருந்தார் இல்லையா, அந்த லெவல்கள்லாம் அவர் இன்னும் வளரல. ஒரு கட்சியே இன்னும் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அவர் கட்சி தலைவராக அவர் கண்டிப்பாக போட்டியிட்டு இருக்கணும். அவர் ஏதோ ஒரு ரீசனுக்காக அவர் போட்டியிடல. ரெண்டாவது, அந்த விஐபி வந்து அவங்க ஆல்ரெடி அவங்க கட்சி அதிருப்தியில் இருக்குது.
ம்
அவங்க முப்பது தொகுதிகள் கேட்டாங்க, அவங்களுக்கு வந்து பத்தொம்போது பதினஞ்சு தொகுதிகள் தான் கொடுத்துருக்காங்க, பாதி தான் கொடுத்துருக்காங்க.
ம்
அதனால் அவங்க கட்சியில் இருக்கிறவங்களே கண்டிப்பாக இந்த கூட்டணிக்கு வாக்களிப்பாங்களா அப்படின்றது நம்ம பார்க்கணும். இவங்க இந்த பட் பதினஞ்சு தொகுதியில் அவங்க நிற்கிற இடத்துல அவங்க கண்டிப்பாக ஓட்டு போடுவாங்க. பட் மீதி இடத்துல அவங்க கேட்ட மற்ற பதினஞ்சு தொகுதிகளில் மற்ற வேட்பாளர்களை தோற்கடிக்க நினைத்தாலும் அதுக்கு நம்ம அதை பற்றி நம்ம ரொம்ப சர்ப்ரைஸ்டாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அது நடக்கலாம். அண்ட் இன்னொன்று, இந்த சிபிஎம்எல்லோட வளர்ச்சி அது வந்து ஒரு அசுர வளர்ச்சியாக தான் இருக்குது. ஒரு கட்சி வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு. பட் அவங்களுக்கும் அதிருப்தியில் தான் இருக்குது, அவங்களுக்கும் க கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் வந்து திரு நிதிஷ்குமாருக்கு ஒரே ஒரு அட்வான்டேஜ் நான் பார்க்குறதும், ஏன் அவரும் அதை நினச்சிருப்பார், அதை நான் என்ன பார்க்குறேன்னா, அங்கே ஓபிசி வந்து முப்பத்தாறு சதவிகிதம் இருக்குது. அந்த ஓபிசி வந்து முதல்ல முழுமையாக அதில் வந்து ஓபிசியில் பார்த்தீங்கன்னா இந்துக்களும் இருப்பாங்க, முஸ்லீம்ஸ் இருப்பாங்க, அடுத்து மற்ற ஜாதியினர் இருப்பாங்க. அது ஓபிசி அப்படின்னு அது அது அந்த மோஸ்ட் பேக்வேர்டு கம்யூனிட்டி, அந்த பேக்வேர்டுக்கும் அந்த எஸ்சி எஸ்டிக்கும் இடையில ஒரு இருக்கிற ஒரு கம்யூனிட்டி. அந்த கம்யூனிட்டியில் பார்த்தீங்கன்னா முதல்ல காங்கிரஸோடு தான் இருந்தாங்க, அந்த கூட்டணியோடு தான் அவங்க இருந்தாங்க முழுமையாக. ஆனால் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு சதவிகிதம் இந்த பக்கம் சாயிரா மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அங்கே உருவாகிருக்கு. ஆனால் இதெல்லாம் வச்சு பா பா போன தேர்தலில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரமோ இருபதாயிரமோ தான் டிஃப்ரென்ஸ்.
ம்
அதாவது ஜெயிச்ச கட்சிக்கும் தோற்ற கட்சி, அதாவது அலையன்ஸுக்குமே அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு, பதினஞ்சோ இருபதாயிரம் ஓட்டு தான்.
அதான் கேட்டேன், பெரிய கேண்டிடேட்ஸ்க்கு அந்த பாதிப்பு இருக்குமான்னு கேட்டேன்.
அது பெரிய கேண்டிடேட்ஸ்க்கு பாதிப்பு இருக்கலாம். பட் ஆனாலும் நான் சொன்னேன் இல்லையா, இவர் நண்பர் சொன்ன மாதிரி நிதிஷ்குமாருக்கு இந்த பச்சோந்தி மாதிரி போனாருன்றதுல கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் இருந்தாலும் அவருக்கு தனிப்பட்ட முறையில் பெரிய அளவில் ஆன்டி இன்கம்பன்சி கிடையாது. அண்ட் இன்னொன்று பார்த்தீங்கன்னா முக்கியமாக அழுத்தமாக நான் என்ன சொல்கிறேன்னா, மற்ற மாநிலத்தில் இருக்கிற மாதிரி அந்த I dot N dot D dot I dot A கூட்டணி அந்த பேருக்கேற்ற மாதிரி பிரிஞ்சு தான் இருக்குது. I dot N dot அந்த அந்த பேரே பிரிஞ்சதாக இருக்குது.
அதனால தான் அந்த இடத்துல அவங்க மகாபந்தனே மெயின்டைன் பண்ணுறாங்க.
அந்த அளவுக்கு அந்த மகா கட்பந்தன்னு இவங்க சொல்கிறாங்க. பட் ஆனால் அது வந்து I dot N dot கூட்டணி தான். அது மற்ற மாநிலங்கள் இருக்கிற மாதிரி அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அது பிரிஞ்சு தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து போன தடவையை விட இந்த தடவை, ஏன்னா போன தடவை வந்து நாற்பத்தி மூணு தொகுதியில் தான் ஜெயித்தாங்க ஜேடியு, இவங்க நம்ம ஜேடியூவில் நம்ம ஜேடியு ஓகே. பட் ஆனால் அதுக்கு அடுத்து நடந்த பாராளுமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா அந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சின்னு பார்க்கும்போது அவங்க கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டு தொகுதியில் அவங்க ஜெயிச்சிருக்காங்க அந்த அசம்பிளி கான்ஸ்டியூன்சி ஈக்குவேட் பண்ணும்போது. ஸோ அதனால் அவங்களும் கொஞ்சம் அவங்களுடைய சக்தியும் கூடி தான் இருக்குது. அதனால் இது வந்து அட்வான்டேஜ் என்டிஏ தான், என்டிஏ தான் கண்டிப்பாக ஜெயிக்கும். ஆனால் அதோட கூடுதல் இடங்கள் பெற்று தான் ஜெயிக்கும் அது கண்டிப்பாக.
சரி, இந்த குழப்பங்களுக்கெல்லாம் நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரெண்டு குவிக் ஃபயர் கொஸ்டின்ஸ் அவங்க ரெண்டு பேருக்கு திரு ரங்கராஜன் சார்கிட்ட கேட்க வேண்டியது. ஜன்சுராஜ் வந்து இந்த இடத்துல ஸ்பாயில்ஸ் போட்டால் இருக்குமா இருக்காதா உங்கள் பார்வை?
இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு இப்போது இந்த ஒப்பீனியன் போல் சர்வேல ஆச்சரியமான விஷயம் என்னென்னா, செகண்ட் இடத்துல அவர் வர்றாரு. ஃபஸ்ட்டு தேஜஸ்வி யாதவ் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சொல்கிறாங்க.
அந்த முதலமைச்சர் முகத்தில்
செகண்ட் வந்து அவர் பிக்சரில் இல்லைன்னு பல பேர் சொன்னாங்க. ஆனால் அவர் டுவெண்ட்டி த்ரீ பர்சன்ட் சிஎம் கேண்டிடேட்டாக மக்கள் அவர் நினைக்கிறாங்க.
அது அதே கேள்வி உங்ககிட்ட முன்வைக்கிறேன். ஜன்சுராஜ் பிரசாந்த் கிஷோர் அவர்களுடைய அந்த அவர் கேண்டிடேட்ல இல்லைன்னா கூட அவருடைய கட்சி ஏதான ஒரு எண்ணிக்கையை குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கா உங்களுடைய பார்வை?
இல்லை, கண்டிப்பாக கிடையாது. அண்ட் இன்னொன்று, இருபத்தி மூணு சதவீதம் வந்து இவர் நான் தேர்தலில் போட்டியிட போகிறதில்லைன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி நடந்த விஷயம், அதுக்கப்புறம் நடக்கலை.
கிடையாது.
அதனால் அவர் அந்த போட்டியிலேயே இல்லை அப்படின்னும் போது அவர் கண்டிப்பாக ஒரு இம்பேக்ட் பண்ணுறதுக்கு உண்டு பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இரண்டாவது கேள்வி, முன்னாடி பீகார்ல பார்த்தா மாதிரி கூட்டணிக்கு பின்னான எலெக்ஷனுக்கு பின்னான கூட்டணி மாற்றங்கள் வாய்ப்பு இருக்கா இல்லையா உங்களுடைய?
சார், முக்கியமாக பார்க்க வேண்டியது என்னென்னா, பிஜேபி அங்கே ஒரு ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா third third party, fourth party இந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. அந்த ரெண்டு தேர்தலாக முன்னேறி வந்திருக்காங்க. இந்த ஃபஸ்ட்டு டைம் இப்போது ஜனதாதளுக்கு ஈக்குவலான இணையான சீட்டு பிஜேபி போட்டிடுறாங்க, நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று. தேர்தலுக்கு பின்னால் பிஜேபி அதிகமான இடங்கள் வந்தால் ஒருவேளை மகாராஷ்டிரா மாதிரி இப்போது தேவேந்திர பட்னவிஸ் முதல்வர் என்று ஏக்நாத் ஷிண்டேக்கு பதிலாக பட்னவிஸ் முதலமைச்சர் வந்தாங்கன்னா, நிதிஷ்குமார் பதிலாக பிஜேபி முதலமைச்சராக வருவதற்கான வாய்ப்பும் இருக்குது.
வாய்ப்புகள் உண்டு. சரி, உங்கள் ரெண்டு பேருடைய பார்வைகளும் எடுத்துக்கோங்க. நவம்பர் பதினாலாம் தேதி நமக்கு தெரிஞ்சிருப்போது ரிசல்ட்ஸ் என்னன்னு சொல்லி. நவம்பர் ஆறு, நவம்பர் பதினொன்று அப்படின்னு இரண்டு கட்டங்களாக நடக்கக்கூடிய இந்த வருடத்திற்கான பீகார் சட்டமன்ற தேர்தல் அடுத்த ஐந்து ஆண்டுகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று தொகுதிகள், கிட்டத்தட்ட ஏழு புள்ளி நாற்பது நாலு ஏழரை கோடி வாக்காளர்களை கொண்ட பீகார் மாநிலம். அவர்களுடைய அந்த ஒத்துழைப்பு எப்படி இருக்கப்படுறது? இன்ஃபேக்ட் இதில் நிறைய டெக்னிக்கலாக நிறைய விஷயங்கள், surveillance, C C T V surveillance, strong rooms, இந்த மாதிரியான எலெக்ஷன் கமிஷனுடைய பணிகள், நிறைய முன்னெடுப்புகள், இதெல்லாம் தாண்டி இந்த தேர்தல் முடிவுகள் நாட்டில் நாட்டினுடைய அரசியல் சூழலில் எந்த விதமான மாற்றங்களை உருவாக்கப் போகின்றது காத்திருந்து பார்ப்போம். முடிவுகளுக்காக காத்திருப்போம். இன்று நம்மோடு இணைந்திருந்த சிறப்பு விருந்தினர்கள் இருவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். பத்திரிகையாளர் திரு ரங்கராஜன் அவர்களுக்கும் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகரன் அவர்களுக்கும்.
நன்றி, வணக்கம்.
மீண்டும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். டிடி தமிழ் நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். மீண்டும்.